ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்கள் சொன்ன ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை ஓட ஓட விரட்ட 5 கிராம்பு போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? இந்த பரிகாரத்தை நாம் எப்படி செய்யணும், இதை செய்வதனால் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் எதிரிகளை எப்படி அவங்கள சமாளிச்சாங்க அப்படின்றது நம்ம பரம்பரையாக முன்னோர்கள் செய்த ஒரு எளிய பரிகாரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்போ அந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்குமே இந்த பொறாமை குணம் அப்படிங்கிறது மனிதர்களிடையே பரவலாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமலே நிறைய நம்மளுக்கு எதிரிகள் இருப்பாங்க. நம்ம கூடவே நல்லா பேசுவாங்க, ரொம்ப சப்போர்ட்டிவாக நம்மளுக்கு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அவங்க தான் நம்ம முன்னேற்றத்திற்கு பெரிய ஒரு தடையாகவே இருப்பாங்க. அது நம்மளுக்கு தெரியாமலே போயிருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு தெரிந்தும் தெரியாமலும் இருக்கக்கூடிய எதிரிகளை ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எப்பவுமே பார்த்துக்கோங்க, இந்த கண் திருஷ்டி, வயித்தெரிச்சல் இதெல்லாம் இப்பவும் இருக்குதா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படி கிடையாது. எப்பவுமே கண் திருஷ்டிகள் இருக்கத்தான் செய்யும். நீங்கள் ஒரு அழகாக நம்மளை ஒரு மேக் ஓவர் பண்ணிட்டு வெளியில் போனால் கூட, ஓ இங்கே பாரா இவ எப்படி மேக்கப் பண்ணிட்டு போறா அப்படின்ற மாதிரி கூட சொல்லுவாங்க. நம்ம புதுசாக வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா, பாரா புதுசு புதுசாக இவங்க வீட்டில் வாங்கி வைக்கிறாங்க, எங்கேருந்து தான் இவங்களுக்கு மட்டும் காசு இருக்குதுன்னே தெரியலை. இது மாதிரி இன்னமும் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களும் நம்மளுடைய உறவினர்களும் நம்மளுக்கு தெரிந்தும் தெரியாமலும் பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்படி சொல்வது நம்மளுக்கு ஒரு கண் திருஷ்டியாக, கண் பார்வையாக நம்மளுக்கு அது அமைந்துவிடும். உதாரணத்திற்கு இது இருக்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கண் திருஷ்டி ஒருத்தருக்கு இருக்குது, கண்ணோம்பல் ஒருத்தருக்கு இருக்குது, அந்த வீட்டில் இருக்குது அப்படின்னாலே அந்த வீட்டில் சண்டைகள், கணவன் மனைவிகளாக இருக்கலாம், இல்லை உறவினர்களிடையே இருக்கலாம், சண்டைகள் வாக்குவாதம் வந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு காரியம், நம்ம ஒரு நல்ல காரியத்திற்காக ஏதாவது ஒன்று ஒரு முயற்சி செய்கிறோம் அப்படின்னா அது உடனே தடைப்பட்டு போகும். அடிக்கடி மருத்துவ செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். இப்படி இருக்குது அப்படின்னாலே அந்த வீட்டில் கண் திருஷ்டி, கண்ணோம்பல் இருக்குது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் கண்டினியூஸாக செஞ்சுட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமைகள்லேயும் செய்யலாம். நீங்கள் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமையில சாம்பிராணி தூபம் போடுவீங்க இல்லைங்களா, அப்பவும் செய்யலாம். நம்முடைய முன்னோர்கள் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகள்ல இது போல வழிபாடுகளை செஞ்சுட்டு வந்தாங்க. நம்ம குழந்தைகள், இப்போ ஒரு குழந்தை பிறந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த தொட்டில் கட்டி நம்ம போட்டிருப்போம். அதற்கு அடியில் பார்த்தீங்கன்னா சாம்பிராணி லைட்டாக மைல்டாக வர்ற மாதிரி பண்ணுவாங்க நம்முடைய முன்னோர்கள். அந்த சாம்பிராணியில் வந்து அது வந்து இயற்கையான பொருட்களை வச்சு அவங்க அந்த சாம்பிராணியை போடுவாங்க. குங்குலிங்கம் இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் சேர்த்து அவங்க போடுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளை வந்து பார்க்குறவங்க வந்து கண்ணை பட்டுடும், எவ்வளோ அழகாக இருக்குது பாரு அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சும் போது கண்ணு பட்டுடும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் செய்வாங்க நம்மளுடைய முன்னோர்கள். அது மாதிரி தான் இந்த பதிவில் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, முதல்ல நம்ம சாம்பிராணி போடுற தூபம் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து நீங்கள் சாம்பிராணி போடும்போது நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களையும் சேர்த்து போடுங்கள். கிராம்பு ஒரு 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்தாலே போதுமானது. 5 கிராம்பு நல்ல மொக்கோட இருக்கிற கிராம்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்து நீங்கள் சாம்பிராணி தூபம் போடுவீங்களா, அந்த நெருப்பில் போட்டுடுங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு தோல். இந்த பூண்டு தோலும் இந்த கிராம்பும் வந்து நெகட்டிவிட்டியை நீக்கக்கூடிய சக்தி வந்து அதிகமாக இருக்கிறது. இந்த பூண்டு தோலுல ஒரு நெறி இருக்குது. அந்த நெறி என்ன பண்ணும் அப்படின்னா கண்ணோம்பல், கண் திருஷ்டிகளை விரட்டி அடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்தது இந்த பூண்டு தோல். நீங்கள் பூண்டு நார்மலாக நீங்கள் வீட்டுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது அந்த தோலை வந்து நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தான் போட போகிறோம். அதை நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை சேர்த்தி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் சாம்பிராணி போடும்போது அந்த தோலை நீங்கள் பயன்படுத்தும் போது நிறைய நன்மைகள் நடக்கும். அதை தான் நான் முன்னாடியே சொன்னேன். நம்முடைய முன்னோர்கள் குழந்தை பிறந்த வீட்டில் சாம்பிராணி தூபம் போடும்போது இந்த வெண்கடுகு, குங்குலிங்கம், இந்த பூண்டு தோல் இதெல்லாம் சேர்த்துப்பாங்க. இதில் வந்துட்டு யானையோட அந்த கழிவு சாணி இருக்குதுன்னு பார்த்தீங்களா, அது கூட சேர்த்துப்பாங்க. ஒவ்வொரு நிறைய இயற்கையான விஷயங்களை செய்யும் போது அதில் இருக்கக்கூடிய சக்திகளும் நன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் வந்து இதெல்லாம் நம்ம வீட்டில் அடிக்கடி சாம்பிராணி தூபம் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் நம்ம சாம்பிராணி தூபம் போடும்போதே நம்ம வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கண் திருஷ்டிகள், கண்ணோம்பல்கள், எதிரிகளை ஓட விடுவதற்கு இந்த இரண்டு பொருட்களை சேர்த்து நீங்க சாம்பிராணி தூபம் போடும்போது கண்டிப்பாக கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமலும் இருக்கக்கூடிய எதிரிகளை வந்து ஓட ஓட விரட்டும். நாம வந்து அவங்கள வந்து எதுவுமே செய்ய முடியாது, நம்ம போய் அடிக்கவோ கேட்கவோ முடியாது இல்லைங்களா. இது மாதிரி செய்யும் போது அவங்களே நம்மளை விட்டு ஒதுங்கி போயிடுவாங்க, நம்ம பிரச்சனைக்கு எதுக்குமே வரமாட்டாங்க. நம்ம கிட்ட வந்து அவங்க எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணிக்காத அளவுக்கு அதை நம்ம அவங்கள விட்டு நம்மளை ஒதுக்கிடும். அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு எளிய பரிகாரம் தான் இது. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வீட்டில் சாம்பிராணி போடும்போது சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கிராம்பு ஒரு 5 எடுத்துக்க போறீங்க. தோல் நம்ம வேஸ்ட்டாக பூண்டை உரிச்சிட்டு கீழே போடக்கூடிய ஒரு பூண்டு தோலில் இவ்வளவு ஒரு நன்மை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இதை செய்து பார்த்ததுக்கு அப்புறம் பார்ப்பீங்க. இதனுடைய பலன்கள் உங்களுக்கு கை மேலே கிடைக்கும். அதனால ரொம்ப நம்பிக்கையோட இதை செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும்தான் செய்யணுமான்னா நீங்கள் எப்பெல்லாம் சாம்பிராணி தூபம் போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் இந்த இரண்டு பொருட்களையும் சேர்த்து நீங்கள் போடலாம். ஒரு சிலருக்கு நம்ம வீட்டில் என்னடா இது தொடர்ந்து ஒரு மாதிரி பிரச்சனையாகவே போய்கிட்டு இருக்குதே, நம்ம வீட்டில் ஏதோ ஒரு நெகட்டிவிட்டியாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா கூட நீங்கள் இந்த சாம்பிராணி தூபத்தை போட்டு பாருங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகுவதோடு தீய சக்திகள் ஓடவிடும். கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமலும் இருக்கக்கூடிய எதிரிகளை கூட ஓட ஓட விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த எளிய பரிகாரம். முன்னோர்கள்லாம் இப்படி தான் வழி வழியாக நம்மளுக்கு வந்து செஞ்சுட்டு வந்தாங்க. அந்த வழிப்படி நம்மளும் செய்யும்போது அதனுடைய பலன்கள் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.